Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கம்பு வச்சு எப்படி ஒரு இடியாப்ப ரெசிபி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன் அதுக்கு அப்படின்னா, கம்பு குருணை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வந்து முழு கம்பாக இருந்தாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க. இந்த கம்பு வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். 2 மணி நேரம் ஊற வச்சா போதும், வேறு எக்ஸ்ட்ரா நீங்கள் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 வாட்டி நல்லா கழுவிட்டு கம்பு ஊற வச்ச தண்ணியை சேர்த்தே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரைச்சிக்கோங்க. இப்போ கம்பு வந்து நான் வந்து ஊற வச்ச தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டேன். அது போக எக்ஸ்ட்ராவும் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நான் 2 டம்ளர் கம்பு சேர்த்துருக்கேன். கம்பு குருணை இது நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைக்கணும், கொரகொரப்பாலாம் அரைக்கக்கூடாது. நல்லா மையாக எவ்வளோத்துக்கு எவ்வளோ மையாக அரைக்கணுமோ அரைச்சிக்கோங்க. தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. எவ்வளோத்துக்கு எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ரொம்ப கெட்டியாக அரைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம மாவு வந்து இன்னும் நம்ம அடுப்பில் வச்சு கிண்ட போகிறோம். அதனால் நம்ம வந்து தண்ணியாக அரைச்சாலே போதும். இதில் நான் வந்து கொஞ்சமாக கம்பங்கூழுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்க மாவை என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இடியாப்பம் செய்ய போகிறேன். அதுக்குன்னு நான் இன்னொரு வாட்டி அரைக்க வேண்டாம். அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கம்பங்கூழுக்கு தனியாக கொஞ்சம் மாவை எடுத்துக்கிட்டேன். இது வந்து இடியாப்பத்துக்கு. இது என்ன மாவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இட்லி அரிசியை இதே மாதிரி ஊற வச்சு நான் வந்து அரைச்சி எடுத்திருக்க மாவு. உங்களுக்கு இட்லி அரிசி மாவு உங்ககிட்ட இந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கம்பு ஊற வைக்கப்பவே இட்லி அரிசி ஒரு அரை டம்ளர் சேர்த்து என்ன செஞ்சுக்கோங்க, ஊற வச்சு மொத்தமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இடியாப்பத்துக்கு தனியாக அரைச்சேன். அதனால் கம்பு இடியாப்பமும் சேர்த்து செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அரைச்சிருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இடியாப்பம் புளியறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ரொம்ப இறுக்கமாக இருக்காது. இன்னொரு சைடு வந்து நான் வந்து வெறும் இட்லி அரிசி வச்சு இடியாப்பம் செய்ய போகிறேன். இது என்ன அப்படின்னா புதுசாக வாங்கியிருக்கிற இடியாப்ப குழல். பழசு வந்து சரியாக க்ளோஸ் ஆகலை. அது வந்து ஒரு 4-5 வருஷம் யூஸ் பண்ணியாச்சு. சரி, புது இடியாப்ப குழல் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறனால அதை தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து இடியாப்ப தட்டுமே இந்த மாதிரி பனை ஓலையில் செஞ்ச இடியாப்ப தட்டு தான் எடுத்திருக்கேன் நான். இப்போ இந்த இடியாப்ப குழலில் ஒரு 4 பீஸ் இருக்குது. இதில் நமக்கு இடியாப்பம் புளியிற அச்சை மட்டும் எடுத்துகிட்டு மீதி இருக்க அச்செல்லாம் நான் என்ன செஞ்சிருவேன் அப்படின்னா தூரம் எடுத்து வச்சிடலாம். இதில் என்னென்ன அச்சு இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக எடுத்தேன். சீவல் போடுறது, முறுக்கு போடுறது, அப்புறமா காரச்சோ, இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இடியாப்ப குழலுக்கு சின்ன சின்ன பீசஸாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், மாவு நல்லா இறுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா இறுக்கம் கொடுக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. முதல்ல 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா விருப்பப்பட்டால் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு நல்லா இறுகிடுச்சு. இந்த அளவு போதும், ரொம்ப இறுகக்கூடாது. இப்போ இடியாப்ப குழல் புதுசு அப்படிங்கிறதுனால நான் கழுவிக்கிட்டேன். கழுவிட்டு இந்த தண்ணியை தூர ஊற்றிட்டு வேறு தண்ணியை ஆட் பண்ணி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இடியாப்பம் அவிக்க போகிறோம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம வந்து புதுசாக வாங்கியிருக்கோம் அப்படின்னா அப்படியே யூஸ் பண்ணாமல் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
இருந்தாலும் நான் இன்னொரு வாட்டி என்ன செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். புதுசு அப்படிங்கிறதுனால நம்ம 1க்கு 2 வாட்டி வாஷ் பண்ணுறது தப்பு இல்லை. ஏன்னா அதுலேயும் சில அழுக்கெல்லாம் இருக்கும். அதனால் 2 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து மாவு கை பொறுக்கக்கூடிய சூட்டில் இருக்கப்பவே நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா இடியாப்பம் புளிஞ்சிடணும். ரொம்ப ஹார்டாகிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் புளிகிறதுக்கு சிரமமாக இருக்கும். இதில் வந்து ஒரு அரை அளவு மாவு சேர்த்துட்டு மீதி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா க்ளோஸ் பண்ணி மூடிட்டு அதுக்கப்புறமா இடியாப்பம் புளிஞ்சிக்கலாம்.
நீங்கள் எந்த இடியாப்ப
இடியாப்ப குழல்னாலும் வாங்கிக்கலாம். நம்ம மாவு எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அதை பொறுத்து தான் இடியாப்ப குழலில் இடியாப்பம் வரும். நம்ம வந்து எல்லா இடியாப்ப குழலையும் ஒரே மாதிரி தான் வரும். மாவு வந்து நீங்கள் அதுக்கேற்றாக்கில் பெர்ஃபெக்டாக செஞ்சிட்டிங்க அப்படின்னா சூப்பரான இடியாப்பம் கிடச்சிரும். பாருங்கள், இது ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாகவே இல்லை. ரொம்ப சூப்பராகவும் இடியாப்பம் வந்திருக்கு. இந்த மாதிரி நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அந்த பனை ஓலை தட்டில் இடியாப்பத்தை புழிஞ்சாச்சு. புழிஞ்சிட்டு இதை இட்லி தட்டில் அப்படியே வேக வைக்க போகிறேன். உங்கள்கிட்ட ஸ்டீமர் வேறு மாதிரி இருந்துச்சுனாலும் நீங்கள் அதுலேயும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் வந்து ஸ்டீமர் இல்லை, நான் வந்து இடியாப்பத்தட்டில் தான் வச்சு செய்ய போகிறேன். இப்போ இந்த இடியாப்பத்தட்டில் வச்சு என்ன செஞ்சாச்சு அப்படின்னா 4 இடியாப்பம் புழிஞ்சு எடுத்துருக்கேன். அதை அப்படியே நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா இட்லி கொப்பரையில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறேன். இந்த இடியாப்ப தட்டு வந்து நான் வந்து எல்லா கடையிலையும் கிடைக்குமான்னு தேடி பார்க்கப்ப சூப்பர் மார்க்கெட்டில் கூட தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. ரோட் சைடில் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா யதார்த்தமாக வேறு ஒரு வாங்க போகிறப்ப எனக்கு இந்த தட்டு கிடச்சிச்சு. 100 ரூபா இந்த 5 பீசஸ் இருந்துச்சு இந்த பிளேட்டு. இது வந்து ஒரு 100 ருபீஸ் கொடுத்து நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா வாங்கினேன். எதுக்காக அப்படின்னா இதில் வந்து நம்ம வந்து துணியில் வச்சு செய்கிற மாதிரி இல்லாமல் ஒரு பீஸ் கூட ஒட்டாது. இப்போ பாருங்கள், இடியப்பம் நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. இதில் ஒன்று கூட ஒட்டாது. இதே இது துணியில் நம்ம வச்சோம் அப்படின்னா நிறைய ஒட்டும். இதில் எதுவுமே ஒட்டலை, அதுதான் இதோட ப்ளஸ்ஸு. அதே மாதிரி இடியப்பமும் நல்ல மணமாக இருந்துச்சு. இப்போ வந்து கம்பில் நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா இடியப்பம் ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சாச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் இந்த மாதிரி கம்பு மாவு இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் சாதாரணமாக இட்லி அரிசியை ஒரு 2 உலக்கு ஊற வச்சு அதில் என்ன செஞ்சாச்சு அப்படின்னா மாவாக அரைச்சி அது கூட வேறு எதுவுமே இல்லை. எப்படி இந்த கம்பு செஞ்சேனோ அதே மாதிரி தான் இதுவும் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி இடியாப்பம் வந்து நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா நான் வந்து லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்னோடய சேனலில் வந்து நான் நிறைய இடியாப்பம் ரெசிபிஸ் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து கம்பு இடியாப்பம் செஞ்சுட்டேன். பெரியவங்கெல்லாம் புதுசாக நம்ம எது செஞ்சாலும் ட்ரை பண்ணாலும் சாப்பிட்ருவோம். ஆனால் கிட்ஸ் அப்படி கிடையாது. அதனால் நான் அவங்களுக்காக ரெடி பண்ணது தான் இந்த இடியாப்பம். இது வந்து எப்போவுமே நம்ம என்ன செய்கிறது அப்படின்னா ஆஸ் யூஸ்வலாக செய்கிறது தான். சாதாரண அரிசி மாவு, அப்படி இல்லைன்னா இட்லி அரிசி, இந்த மாதிரி நான் செய்வேன். எப்போம்லாம் தோசைக்கு மாவு அரைக்கணும் அப்போம்லாம் இந்த மாதிரி இடியாப்பமும் செஞ்சு எடுத்துருவேன். தோசைக்கு மாவு அரைக்கப்ப இது ஒரு 2 உலக்கு அரிசி சேர்த்துட்டோம் அப்படின்னா ஈவினிங்க்கு நம்ம செஞ்சுக்கலாம். அடுத்த நாளைக்கு தோசை ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இடியாப்பமும் நல்லா எனக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எதுவுமே கொஞ்சம் கூட அதில் ஒட்டவே இல்லை, அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
இட்லி அரிசி இடியாப்பமும் ரெடி ஆகிடுச்சு. கம்பு அரிசி இடியாப்பமும் ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இதுக்கு வந்து தேங்காய் பால் யூஸ் பண்ணி ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாம்பார் ஆட் பண்ணி நம்ம செய்யலாம். நம்ம இட்லி எப்படி சாப்பிட்றோமோ அதேமாதிரி இது சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். பச்சரிசிக்கு தான் நம்ம வந்து ஸ்வீட் சேர்த்து சாப்பிடலாம். இப்போ இதில் நான் வந்து ரெடி பண்ணதில் எனக்கு எக்ஸஸாக கொஞ்சம் மாவு இருக்குது. அதனால் இதில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா அடுத்து வந்து இதை குட்டி குட்டியாக உருட்டி ஒரு கொழுக்கட்டை ரெசிபி மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு கம்பில் மீதி இருக்க மாவை இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். அடுத்து இட்லி அரிசியை ரெடி பண்ண இடியாப்ப மாவு கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இதை திரும்ப நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க போகிறேன். துணி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு உலக்க அரிசியை நனைய போட்டு அரைச்சி மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி பேனில் எண்ணெய் சேர்த்து உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக ரெடி பண்ணிவிட்டு ஆவியில் வேக வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சீசனிங் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. கம்பு மாவும் செம்ம டேஸ்ட்டில் இருந்துச்சு. இட்லி அரிசியில் செஞ்சதும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது என்ன செஞ்சேன் அப்படின்னா பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் ரொம்ப சூப்பராக இருக்கும். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வத்தல். நான் வந்து வெங்காயம் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெங்காயம் சேர்க்கலை. இப்போ வேக வச்சதை அப்படியே என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த பேனில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்ட்டான ஒரு கொழுக்கட்டை ரெசிப்பியும் ரெடி ஆகிடும். இது வந்து கார கொழுக்கட்டை. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இடியாப்பத்தை விட இந்த கார கொழுக்கட்டை வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குனாலும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். கிட்ஸு ஸ்கூல் போயிட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான எம்மியான ஒரு சூப்பரான கார கொழுக்கட்டையும் ரெடி பண்ணியாச்சு. 2 in 1 அப்படிங்கிற மாதிரி இடியாப்பம் செஞ்ச மாவு மீதி இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு சுட சுட சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கேப்ப மாவுலேயும் செய்யலாம். எந்த மாவுலனாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.